அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை மாதம் 23ஆம் தேதி 6/5/2025 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை நவமி திதி பகல் 1:22 வரை, மகம் நட்சத்திரம் இரவு மணி 7:58 வரை, சித்த யோகம் உள்ள நாள் இன்று. இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். சிலருக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு இருக்கும். இளைய பருவத்தினருக்கு காதல் கைகூடும் நல்ல நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கு மட்டும் உற்சாகம் குறையும் நாள் என்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறையும் நாள் என்று. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், வியாபாரம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அற்புத நாள் என்று. ரிஷபலக்ன அன்பர்களே, பரபரப்புடன் இருக்கும் நாள் என்று. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மனம் ஒரு நிலையில் இருக்காது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது நன்று. பணியில் இருப்பவருக்கும் பதட்டம் இருக்கும். வேலை பளு கூடும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு கடும் உழைப்புக்கு பின் உற்பத்தி கூடும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட் ஃபீல்டு, தரவு, கமிஷன் துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கு சாதகமில்லாத நாளாக இன்று இருக்கிறது. மிதுனம் லக்ன அன்பர்களே, நல்ல நாள் என்று. மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். சிலருக்கு சிறு தூர பிரயாணம் இருக்கும். முயற்சி கைகூடும் நல்ல நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான மனநிலை இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் இருக்கும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் ஃபீல்டு, தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் மிக நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகம் லக்ன அன்பர்களே, பண வரவுள்ள நல்ல நாள் என்று. கோபம், படபடப்பை கொஞ்சம் குறைத்துக் கொள்ள வேண்டும். பேச்சில் நிதானம் தேவை. வெறுப்பு விரோதங்கள் இருக்கும் நாளாகையால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பணியில் இருப்பவருக்கு கொஞ்சம் அனுகூலமான நாளாக தான் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகள் சேர்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் தான். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்ம லக்ன அன்பர்களே, தோற்ற பொலிவு கூடும் நாள். எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் கிடைக்கும். பாராட்டு, புகழ், நற்பெயர் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் அனுகூலமான நாள். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் ஃபீல்டு, தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் இன்று.
கன்னி லக்ன அன்பர்களே, சோம்பல் மிகுதியான நாள் இன்று. மறதி ஏற்படும். கைப்பொருள் கவனத்துடன் கையாள வேண்டும். பிரயாணங்களிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு கடுமையான பணிச்சூழல் இருக்கும் நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். உற்பத்தி குறைபாடு, சிறு நஷ்டங்கள் ஏற்படும் நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன் தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாக இன்று இருக்கிறது. துலாம் லக்ன அன்பர்களே, அற்புத நாள் இன்று. மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். புது நண்பர்கள், பெரிய மனிதர்களின் தொடர்பு மூலம் ஆதாயங்கள் கிடைக்கப்பெறும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் உற்சாகமான மனநிலை இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் மிக அற்புதமான நாள் இன்று. விருச்சிக லக்ன அன்பர்களே, பரபரப்புடன் காணப்படுவீர்கள். பொறுப்புகள் கூடும் நாள் இன்று. தொழில் சிந்தனை மேலோங்கி இருக்கும். பணியில் இருப்பவருக்கு பணிச்சுவை கூடினாலும் நிர்வாக ஆதரவு ஆறுதல் அளிக்கும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அதிக உற்பத்தி கூடும் அற்புத நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும் நல்ல நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்று. பெரிய மனிதர்களின் சந்திப்பு மன மகிழ்ச்சியை தரும். தந்தையின் ஆதரவு அனுகூலமாக இருக்கும். சிலருக்கு தூரதேச பிரயாணம், கோவில் குளங்கள் சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பணியில் இருப்பவருக்கு சற்று சோம்பல் இருக்கும். முதலாளிகளின் ஆதரவு இன்று பெருசா கிடைக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இன்று அனுகூலமான போக்கு இருக்காது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள் இன்று. மகர லக்னம் அன்பர்களே, எச்சரிக்கையான நாள் இன்று. போக்குவரத்துகளில் மிகுந்த கவனம் தேவை. வண்டி வாகனங்களிலும் பழுது பார்ப்பு செலவு இருக்கும். குடும்பத்தில் இரண்டு மகர லக்ன ஜாதகர்கள் ஒரு சேர பிரயாணம் செய்ய வேண்டாம். மன கிளேசங்கள் உள்ள, மன தடுமாற்றங்கள் உள்ள நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கும் வேலைப்பளு, உடல் உபாதைகள் இருக்கும் நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு கடும் உழைப்பு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை இருக்கும் நாள் இன்று. கும்ப லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்று. நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மை அடையும் நாள் இன்று. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். இன்று கணவன் மனைவி உறவு பலப்படும். சிலருக்கு பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலங்கள் நடக்கலாம். பணியில் இருப்பவருக்கும் சாதகமான சூழல் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புது ஆர்டர்கள் கைக்கு கிடைக்கும் உற்சாகமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இது மிக அற்புதமான நாள்.
மீனம் லக்ன அன்பர்களே, உடல் சுகவீனமடையும் நாள் இன்று. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டி வரும். சிலருக்கு புது வகை கடன் பட நேரிடலாம். கடன்காரர்கள் தொல்லையும் சிலருக்கு இருக்கும் நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கு வேலைப்பளு கூடும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவருக்கு பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கம் சிறப்பாக இருக்கும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், மார்க்கெட்டிங் துறை, தரகு கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்று அனுகூலமான போக்கு இருக்காது. இதுவரை 12 லக்னங்களுக்குண்டான பலன்களை கேட்டீர்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.